அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நடிகர்கள் 10 நடிகர்களும் டாக்டர் பட்டம் பெற்றதை நம்ம பார்க்க போகிறோம். அதில் யார் யார் நம்ம பார்க்கலாம். சரி, ஒன்றாவதாக 1974இல் நடிகர் எம்ஜிஆர் அவர் டாக்டர் பட்டம் பெற்றார். ரெண்டாவதாக 1986இல் நடிகர் சிவாஜி கணேசன் அவர் டாக்டர் பட்டம் பெற்றார். மூணாவதாக 2007இல் நடிகர் இளைய தளபதி விஜய் அவர் டாக்டர் பட்டம் பெற்றார். நாலாவதாக 2011 நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர் டாக்டர் பட்டம் பெற்றார். ஐந்தாவதாக 2011 நடிகர் பிரபு அவர் டாக்டர் பட்டம் பெற்றார். ஆறாவதாக 2011 நடிகர் விக்ரம் அவர் டாக்டர் பட்டம் பெற்றார். ஏழாவதாக 2013 நடிகர் சினி ஜெயந்தி அவர் டாக்டர் பட்டம் பெற்றார். எட்டாவதாக 2015 நடிகர் விவேக் அவர் டாக்டர் பட்டம் பெற்றார். ஒன்பதாவதாக 2016 நடிகர் நாசர் அவர் டாக்டர் பட்டம் பெற்றார். பத்தாவதாக 2019 நடிகர் சார்லி அவர் டாக்டர் பட்டம் பெற்றார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.